வாழப்பாடி ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு இரநூறு மீட்டர் தூரம் நம்ம பண்ண அமைஞ்சிருக்கு.
Okay brother.
நம்மள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி இது ஹச்எஃப் இருக்கு, ஜெர்சி கிராஸ், ஹச்எஃப் கிராஸ் எல்லா டைப்புமே நம்மள்ட்ட மாடு இருக்கு.
ம் ஓகே
தேவைப்படுறவங்க கால் பண்ணிட்டு வாங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
okay brother. Okay brother.
ஓகேண்ணா.
நம்ம
ஸ்டார்டிங் ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுலேருந்து ஒன்று இருபது, ஒன்று முப்பது, ஒன்றரை வரைக்கும் கூட இருக்குண்ணா மாடு.
மாடு இருக்கு அப்படிதானே?
மாடு இருக்குண்ணா, பார்க்கலாண்ணா.
ஒவ்வொரு மாடா பார்க்கலாம்.
இப்போ ஃபஸ்ட்டாக பார்க்குற மாடு வந்து ஆல் பிளாக்ல ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, ஹெவி சைஸ் மாடு.
சரி ஓகே பிரதர். ஓகே.
கறவை ரெண்டு நேரமும் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ம் ஓகே.
நாலே பல்லு, நாலே பல்லு, டாப் குவாலிட்டியான கெடேரி கிராஸ்.
ம் ம்
வெயில் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் தாராளமாக கடக்கூடிய மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ம் எடுத்துக்கலாம் அப்படிதானே?
தேவைப்படுறவங்க வாங்க எடுத்துக்கலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா. இப்போ அடுத்தா பார்க்குறது ஆல் பிளாக்னா ஹெவி சைஸ் ப்ரீடு.
ஓகே பிரதர். அடுத்த மாடு. ம்
நல்லா ஜெர்சியில் ஆல் பிளாக் ஹோலிஸ்டன் ப்ரீடுனது.
ம்
கறவை ரெண்டாயிரம் முப்பது லிட்டர் கறவை வரணும்.
ஓகே பிரதர்.
தலையீத்துல முப்பது லிட்டர் கறந்த மாடு இந்த போது முப்பது லிட்டருக்கு மேலே தான் நம்ம முப்பது லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். ஹெவி சைஸ் பிரம்மாண்டமான ஒரு டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஜம்மு ஜம்முன்னு கறக்கணும் பிரதர்.
ஜம்முன்னு கறக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா கடப்பல்லு முளப்புனா நாலு கால் ரெண்டு காலும் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிக்கிட்டு இருந்த மாடு தான்.
ம்
டாப் quality நாலு காலும் தூணு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே okay
ஹெவி சைஸான மாடுனா தேவைப்படுறவங்க கூப்பிட்டு எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே பிரதர். Okay brother.
இப்போ அடுத்தா பாருது ஆல் பிளாக்ல ஹெவி சைஸ் மாடு, ஆறு பல்லு, இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும்.
ம்
ரோஸ் காம்பில் வந்து நல்லா மடி லூஸ் பாருங்க, ஃபுல்லா இருக்கு மடி லூஸு.
பட்டையை கிளப்பிடுறேண்ணே.
இன்னும் பதினஞ்சு நாள் உங்க கண்ணு போறதுக்கு நல்லா மடி எடுத்து தான் கண்ணு போடும்.
ம் ஓகே.
டாப் குவாலிட்டியான கிடேரி, ஹெவி சைஸான மாடுண்ணா.
நல்லா ரோஸ் காம்பு. ஓகே பிரதர்.
இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும்ண்ணா.
ம்
எந்த ஊருக்குனாலும் எடுத்துட்டு போகலாம். தரமா பொருள், தரமான பொருள்ண்ணா.
காட்டு மேய்ச்சல்ல இருந்து எல்லாத்துக்குமே பெஸ்டா இருக்கும்.
காட்டு மேய்ச்சல் வேறு வெயிலும் மழை பனி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மணி இப்போ ரெண்டு மணியாவது வெயில தான் மாடு இருக்கு.
ஆ
துளி போட்டு இலப்படுக்காது, இலப்படுக்காது.
ஒண்ணுமே செய்யுதுண்ணே.
டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
Okay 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 brother. Okay.
தேவைப்படுற கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் ஓகே பிரதர்.
இப்போ அடுத்தா போகிறது ஹச்எஃப் மண்ணா.
ம் ஆ
ஹச்எஃப்ல கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு. கண்ணு போட்டுக்கு இப்போ ரெண்டு நேரம் பதினெட்டு லிட்டர் கறவை வருது, இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும்.
ம்
தேவைப்படுறவங்க வாங்க, ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம். பதினெட்டு லிட்டர் கறந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
கறந்து பார்த்து எட்டு போகலாம் அப்படிதானே?
கறந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம். தரமான மாடு, எந்த பிரச்சனையும் தரமான மாடு, ஹெவி சைஸ் மாடு அதெல்லாம்.
அட்டை எப்படி இருக்குண்ணா? பட்டை கலப்பு தானே?
ஹெவி சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாதுண்ணா.
ஓகே ஓகே. டாப் குவாலிட்டியான கிடாரி.
டாப் குவாலிட்டியான கிடையாது.
Okay brother.
எந்த பிரச்சனையும் கிடையாது. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் அருமையா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
Okay brother. இவ்வளோ மாடு மொத்தம் இப்போ லைவ் ஸ்டாக்ல இருக்குண்ணே.
எல்லாமே ஸ்டாக் லைவ்ல இருக்குண்ணா. தேவைப்படுறவங்க கூப்பிட்டு எடுத்துக்கலாம்.
ம் okay okay brother. Okay brother.
தேவைப்படுறவங்க கூப்பிட்டு எடுத்துக்கலாம்ண்ணா.
Okay brother. இந்த மாடு?
இப்போ அடுத்த பாரு ஜெர்சி மாடுனது செவல நிறம், பியூர் ரத்த செவலை, ஹெவி சைஸான மாடு.
ஆ ம் ம்
நல்லா பட்டன் காம்பில் ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே.
இருபது லிட்டருக்கு மேலே தான் கறவை வரும். பொருள் தரமான பொருள். மடி லூஸ் பாருங்க, ஃபுல்லாக மடி இருக்கு.
இவ்வளோ சுருக்கு இருக்கு.
ஃபுல் எஸ்என்எஃப்ட்டுக்கு பயப்படவே தேவையில்லாம்.
எத்தனை பாட்டு பட்டை கிளப்பிடணும் பிரதர். ஓகே.
ஃபுல்லாக மடி எடுத்து தான் கண்ணு போட்டு இருபது லிட்டர் கறவை வரது கூடிய மாடுனா. ஹெவி சைஸான மாடு, ஃபுல்லாக மடி எடுக்கும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே, சாக்கு மாதிரி வைக்கணும் பிரதர்.
பியூர் ரத்த சேவை, ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு, வயசு ஆறு பல்லு, தரமான பொருள்லாம்.
Okay okay ஓகே okay brother.
தேவைப்படுறவங்க வாங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ம் இது அழகு எப்படி இருக்குண்ணே?
இது ஹச்எஃப் மாடுனா ஆறே பல்லு, ஹெவி சைஸான மாடு. சட்டை முதல்ல நெய்க்கட்டான மாடுனா அது கிடையாது, நெய்க்கட்டான கிடையாது.
அழகுள்ள மாடு. ம் ஓகே.
இருபது லிட்டர் கறவை வரும். ஆறு பல்லு தலையில இருபது லிட்டர் கறந்த மாடு, ரெண்டாம் நேத்து மாடு.
ம்
நல்ல குணமான டாப் குவாலிட்டியான கிடையாது. Pure HF.
okay. ம்
அப்புறம் கும்பிடுறது கிளி கொம்பு ஸ்டைல் அமைஞ்சிருக்கு. நல்ல கொம்பு டைப்பு.
ஓகே ஓகே.
நல்லா ஃபார்முக்கு வேணா எடுத்துக்கலாம், வீட்டு யூஸ்க்கு வேணா எடுத்துக்கலாம். பொருள் தரமான பொருள், எதுக்கு வேணாலும் எடுத்துட்டு போகலாம், ஒன்றும் பயப்பட தேவையில்லாம்.
எதுக்கு சூப்பரா இருக்கும் பிரதர். Okay okay brother, okay brother.
ஓகேண்ணா. இப்போ அடுத்தா பாரு மாடு வந்து Hf மாடுனா Hf Jersey mix ஆன மாடு.
இது சரியான மாடு என்ன பிரதர்?
செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் கலந்த மாடு.
ம்
மோடி டைப்பான மாடு, ரெட்டை முதல் ஹெவி சைஸான மாடு. கறவை இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும்.
பிரம்மாண்டமான மாடு. எவ்வளவு ஹைட்டு எவ்வளவு லென்த் இருக்குண்ணே.
பிரம்மா நல்ல லென்த்து, நல்ல வெயிட் ஹைட்டு ஜெய்ஜாண்டிக்கான கிடையாது. இருபத்தஞ்சு லிட்டர் கறவை, கண்ணு போகிறது இருபத்தஞ்சு நாள் ஆகும். கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
Okay brother.
Heavy சைஸான மாடு, டாப் குவாலிட்டியான கிடையாது. ஆறே பல்லு, ஆறே பல்லு மோட்டி டைப்ல தாராளமாக இந்த மாதிரி மாடு தருமபுரி சைடு நிறைய பேர் விரும்புவாங்க.
ஆறே பல்லு தானே? ம்
தருமபுரி சைடு பிரீட்ல மாடு கேட்பாங்க, நிறைய பேர் விரும்புவாங்க.
ஓகே.
தாராளமாக எடுத்துக்கலாம்ண்ணா,
அது கொம்பு இல்லாத மாடு, முட்டை உதைக்க எதுவுமே செய்யாது.
எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ஓகே.
தெளிவான மாடு, தொட்டி தீனிக்கு அருமையா இருக்கு.
தெளிவா அருமையா இருக்கும்.
எந்த சுழி சுத்தம் தெளிவான மாடுண்ணா, சூப்பர் குவாலிட்டியான மாடுண்ணா.
சூப்பரா இருக்கும். மாடு எப்படி இருக்குன்னா பார்த்ததை யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க.
பார்க்கறதுக்கு பிரம்மாண்டமான மாடுண்ணா.
Okay okay brother, okay brother.
ஏய் இப்போ அடுத்தா பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து ஜெர்சி பிரீடு. இது சின்ன சின்ன கொம்புல அமைஞ்சிருக்கு.
ம் பிளாக் ஜெர்சின்னு சொல்லுவாங்கண்ணா பிரதர்.
பிளாக் ஜெர்சிம்பாங்க.
ம் ஆ ஓகே.
இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும். கருங்காம்புல அமைஞ்சிருக்கு. அடிக்கு ஒரு காம்பு, நல்லா பீசு போடி காம்பு அரிசி அருமையான அரிசி, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் நல்ல கருங்காம்பு வேற என்ன பிரதர்?
கருங்காம்பு எந்த பிரச்சனையும் தெளிவான மாடுண்ணா.
ம்
தண்ணி தீனிக்கு அருமையா இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே.
எதை போட்டாலும் சாப்பிடும்.
ஆ மரியா பிள்ளை மாதிரி தான் இருக்குண்ணா.
குணமானதுல அரியா புள்ள மாதிரி இருக்கணும், அரியா புள்ள மாதிரி இருக்கும்.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
சூப்பர் மாடுண்ணா.
மாடு எப்படி இருக்கு? இது செம்ம மாடு என்ன பிரதர் இந்த மாடு?
இது super colour colour batch, super colour பேட்ச்னா செவலை செம்புத்து வெள்ளை ஜெர்சி மாடு.
ஆ
Hf கடை ஜெர்சி டாப் குவாலிட்டியான கிடையாது.
ஆ ம்
எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
ஓகே.
இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும். பொருள் தெளிவான பொருள்லாம்.
நல்ல ரோஸ் காம்பு என்ன பிரதர்?
நல்லா ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. ரோஸ் படி ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ம்
இருபத்தி மூணு லிட்டர் கறவை வரும். தேவைப்படும் கொம்புங்க எடுத்துக்கலாம்ண்ணா, எடுத்துக்கலாம்ண்ணா.
எடுத்துக்கிடலாம். Okay okay brother.
இப்போ அடுத்தா பாரு ஜெர்சி மாடு. இது பியூர் ஜெர்சி, கொம்பு கிளி கொம்புல அமைஞ்சிருக்கு.
ஆ நெய்க்கட்டா நெய்க்கட்டான மாடு.
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். நெய் கட்டான மாடுண்ணா.
Okay okay.
நல்லா கருங்கு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஆ
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரக்கூடிய மாடு. டாப் குவாலிட்டியான கெடியாரி. ஆறே பல்லு, சுழி சுத்தம் தெளிவான மாடு, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஓகே
வெயில் மழை பண்ணி எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடுண்ணா.
ஓகே பிரதர், ஓகே.
தரமான கிடையாது. தேவைப்படுறவங்க அங்கே எடுத்துக்கலாம்ண்ணா.
அதெல்லாம் பார்த்தாலே வாங்கிடுவாங்கண்ணா பிரதர்.
பார்க்கறதுக்கு பத்து பேர் வந்தாலும் ஆசைப்படக்கூடிய மாடுண்ணா அதெல்லாம்.
Okay brother.
இப்போ அடுத்த மாதிரி ஜெர்சி மாடுனா செவலை செம்புத்து கண்ணு பாருங்க, நைட்டு தான் போட்டிருக்கு.
ம்
காலை கண்ணு போட்டிருக்கு. இந்த செவலை உள்ள கண்ணு காலை கண்ணு போட்டிருக்கு.
காலக்கண்ணு போட்டிருக்கு.
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரணும். சீம்பால் காலைல ஒரு பன்னெண்டு லிட்டர் பால் இருக்கு. சீம்பால் ஹெவி சைஸான மாதிரி நல்லா டாப் குவாலிட்டியான மடி செட்டுண்ணா.
மாட்டி எப்படி இருக்குன்னா எங்கிருந்து எங்க வர இருக்குண்ணா?
மடி செட்டு நல்லா ரோஸ் காம்புல அடிக்கு ஒரு காம்பு இருக்கும்.
சரியான மாட்டி என்ன பிரதர்? ம்
பீஸை பொடிக்கு பஞ்சு மாதிரி இருக்கு, எந்த பிரச்சனையும் கிடையாது. சுழு சுழு தப்பு கிடையாதுண்ணா.
மாட்டியே பட்டையை கலப்புதுண்ணா பிரதர்.
தரமான மாடு,
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு என்ன பிரதர்?
டாப் குவாலிட்டியான கிடையாதுண்ணா. நல்லா குவாலிட்டியான கிடையாது.
குணமா நல்லா இருக்குண்ணா பிரதர்.
குணத்துல குழந்த மாதிரி இருக்கணும்.
மாட்டி எங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குண்ணே.
நல்லா ஜம்முன்னு மடி எடுத்துட்டு டாப் குவாலிட்டியான கிடையாது.
கண்ணு வச்சிருவாங்க உங்களுக்கு, அந்த அளவு மட்டி இருக்கு.
இப்போ அடுத்தா பாருங்க சந்தன கலர் ஒயிட் கலர் கலந்த மாதிரி இருக்குன்னா ஜெர்சியில பிரீடு மோட்டி டைப்பான மாடு.
ம் ம்
இருபத்தஞ்சு லிட்டர் கறவை ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு.
ஓகே
கறவைக்கு தீனி தண்ணி எந்த பிரச்சனையும் கிடையாது. எந்த அளவு நம்ம தீனிக்கணுமோ அந்த அளவுக்கு கறவை வரக்கூடிய மாடுனா.
ஓகே. ம்
இப்போ பார்க்குற மாட்டா ஸ்டாக் இருக்குன்னா தேவைப்படுறவங்க உடனே கால் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். வர முடியாது வந்துருக்க, வர முடியல வீடியோ கால் பண்ணுங்க, மாட்டை காட்டுறேன், பேசுனா எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகே ம் ஓகே பிரதர்.
மாடு வெள்ள முடிஞ்சா எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
வளம் வந்து எடுத்துக்கலாம் அப்படிதானே?
இப்போ இருபது மாடு ஸ்டாக், பதினெட்டு மாடு ஸ்டாக் இருக்கு.
ஆ
தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
எப்போதுமே நம்மளோட ஒரு இருபது டு முப்பது மாடுகள் எப்போதும் இருக்கும்.
எப்பயுமே இருபது மாடு இருபது முப்பது மாடு கம்மி இல்லாத இருக்கணும்.
ஓகே ஓகே பிரதர்.
இல்லை பொருள் தெளிவான மாடை கிடைக்க மாட்டேங்குது. அதனால நாங்களும் அலைஞ்சிட்டு தான் இருக்கோம், மாடு கிடைக்க மாட்டேங்குது.
இது நல்லா ஜெர்சி சூப்பர் மாடு என்ன பிரதர்?
இது ஜெர்சியில் கிராஸ் டைப்பான மாடு ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் கறவை வரும்.
ஆ ஆ
வீட்டு யூஸ்க்கு பொருத்தமான மாடு.
கறவைக்கு தீர்ந்தனுக்கு எந்த தப்பு வராது.
ஓகே.
தெளிவான மாடு, பொருள் சுத்தபத்தத்தில் அருமையான மாடுனா.
ம் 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 ஓகே.
கண்ணுன்னு ஒரு வாரத்தில் கண்ணு போட்டுரும். பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக வரக்கூடிய மாடுனா.
சூப்பர் மாடு என்ன பிரதர்?
நெய் கேட்டால் கூட குறுங்கால் மாடு.
ம்.
இப்போ அடுத்தா பாருங்க, ஆல் பிளாக் ஹெவி சைஸ் மாடுனா யானை மாதிரி தான் இருக்கும்.
சரியான மாடு என்ன பிரதர்?
யானை மாதிரி தான் இருக்கும். முப்பது லிட்டர் கரை வரக்கூடிய மாடு. நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு.
குட்டியால இந்த ஒரு மாடு ஏற்ற முடியுமா?
டாடா ஏசியில் இருக்கிற பிக்கப்ல தான் ஒரு மாடு தான் ஏற்ற முடியும்.
ஆ.
ஹெவி சைஸான மாடு. முப்பது லிட்டர் கரை கேரண்டி கொடுத்தே கொடுக்குறோம் அந்த மாட்டை.
சரியான மாடு.
யாரும் எல்லாம் நேரில் வந்து பாருங்க.
மாடை நேரா வந்து பார்க்கணும் என்ன பிரதர்?
அப்பதான் மாட்டெல்லாம் விலையை சொன்னா பயந்துக்குவாங்க.
ஆ.
நேர்ல வந்து பாருங்க. மாட்டை பார்த்தா தான் உங்களுக்கு இந்த மாடு இவ்வளவு கொடுத்தா வாங்கன்னு உங்களுக்கு கணக்கு தெரியும்.
ஆ ஆ
தேவைப்படுறவங்க நேர்ல வந்து பாருங்க. இந்த மாடெல்லாம் பார்த்துட்டு எடுத்துக்கிட்டு போங்க.
ஓகே. பார்த்துட்டு எடுத்துக்கோங்க.
பார்த்துட்டு எடுத்துட்டு போகலாம்.
இந்த மாடு?
இப்போ அடுத்த பாரு Hf மாடு.
ஆ.
கண்ணு மாடுனா இது கண்ணு காலக்கண்ணு ஹெச்எஃப்ல போட்டு இருபது லிட்டர் இப்போ கறவை ரெண்டு நேரம் கறந்து பார்த்து எடுத்துட்டு போகலாம்.
ஓகே.
இருபத்தஞ்சு லிட்டர் கேரண்டி கொடுத்து வர மாட்டா.
ம்.
இருபது லிட்டர் இப்போ கறந்து இங்க ரெண்டு நேரம் உட்காந்து கண்ணு போட்டு அஞ்சு நாள் ஆகுது.
ஓகே.
இருபது லிட்டர் கறந்து பார்த்தா எடுத்துருப்பாங்கண்ணா.
Okay brother. Okay brother, number சொல்லுங்க.
இப்போ பாக்குற மாடல் தொண்ணூத்தி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூத்தி ரெண்டு.
ஆ. ஆ. ம். ஆ.
இப்போ பாக்குற மாடல் எல்லாமே ஸ்டாக் இருக்கு. தேவைப்படுறவங்க உடனே கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம்.
ஓகே, இவ்வளோ மாடு ஸ்டாக் இருக்கு என்ன பிரதர்?
எல்லா மாடும் ஸ்டாக்ல இருக்குண்ணா.
அனைத்து கால்நடை தோழர் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ மாடு நம்ம அருள் டைரி நம்ம வந்து ஸ்டாக் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா அருள் டைரி பஸ் ஸ்டாண்டு, நம்ம வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி வந்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த டவர் தான். இந்த எல் இந்த டவரை பார்த்தாலே எல்லாம் தெரியும். டவர் பின்னாடி தான் அருள் டைரி ஃபார்ம் இருக்கு. உங்களுக்கு மாடு தேவைப்பட்டுது அப்படின்னா வந்து வாங்கிக்கோங்க. அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி.
இதை மாட்டி பில்லு போடுறா.